இறையேசுவில் பிரியமான சகோதரிகளே, சகோதரர்களே, இறைவனின் சந்திப்பில் ஒளிரும் வாழ்வு. மோசே ஆண்டவரிடம் நேரடியாக பேசிய பின் அவர் முகம் ஒளிர்ந்தது. மோசேயின் முக ஒளி இறைவனின் சந்நிதி ஒரு மனிதனை எப்படி மாற்றுகிறதென்பதை காட்டுகின்றது. நம் வாழ்க்கையிலும் ஜெபத்திலும் இறைவனிடம் நெருக்கமாக இருந்தால் நம்முடைய வாழ்வு ஒளிர்கின்றது. அதுவும் உள்ளத்திலிருந்து ஒளிர வேண்டும். இயேசு கூறும் இன்றைய நற்செய்தியில், ஒருவன் புதையல் கண்ட பின் எல்லாவற்றையும் விற்று அதை வாங்குகின்றான். இன்னொருவன் மிக விலைமிக்க முத்தை கண்டதும் அதற்காக தன் செல்வங்களை தியாகம் செய்கிறான். இருவரும் உண்மையான மதிப்பை உணர்ந்தவுடன் எது இழப்பென்று எண்ணவில்லை. இறைவனின் அரைசாட்சியும் நம்பிக்கையுடன் வாழ்க்கையில் மாறாத பொக்கிஷமாக இருக்கிறதா? நாமும் ஏதேனும் விட்டுவிட தயாரா? ஜெபம். ஆண்டவரே, உம்மை காணும்போது என் உள்ளமும் முகமும் ஒளிரச் செய்யும். ஆமீன்.